உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நமது மூலாதாரத்தில் உறங்கும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யும் ஆற்றல் விநாயகருக்கு மட்டும் உண்டு. அன்பர்கள் அதை கவனித்து தியானித்து அவரை தொடர் நிலை வழிபாடு செய்து வர வாழ்க்கையிலே பலவிதமான விருத்திகளை அவர்கள் காணலாம். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி ஏழாவது நாள். இன்று சஷ்டி விரதம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு. திருத்தணி முருகபெருமானுக்கு பால் அபிஷேகம் ஆராதனை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்னு முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி சஷ்டி இரவு எட்டு ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி. நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பது வரை.
யோகம் அமிர்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று திருவெண்காடு ஆலய ரகசியம். திருவெண்காடு திருத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று போற்றப்படுகிறது. புதனுடைய பரிகார திருத்தலமாய் இங்கு வந்து வேண்டிக் கொண்டார். மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அறிவு விருத்தியாகும் என்பது ஐதீகம். சீர்காழி அருகிலே சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது திருவெண்காடு. மிக பிரம்மாண்டமான திருக்கோயில், தேவாரம் பாடப்பட்ட புண்ணிய திருத்தலம். இங்கே உள்ள சிவனாரின் திருநாமம் வேத நாராயணேஸ்வரர், அதாவது புதனின் அம்சமாக இருக்கின்ற புகழ் வாய்ந்த திருத்தலமாக இது கருதப்படுகிறது. புதனுடைய பரிகாரத்தலமாகவும் இது கருதப்படுவது இன்னொரு சிறப்பு. புதன் பகவான் இங்கே தனி சன்னதியில் காட்சி தருகிறார். ஆமாம், இது புதனின் பரிகாரத்தலம். நவகிரகங்களில் இது புதனின் பரிகாரத்தலமாக பல பெருமைகளையும் அம்சங்களையும் கொண்ட இந்த திருத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று போற்றுகிறது ஸ்தல புராணம். தில்லை என்று போற்றப்படும் சிதம்பரத்தில் சிவனார் திரு நடனமாடினார். முன்னதாக இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் திரு நடனம் புரிந்தார் என்கிறது ஸ்தல புராணம். மேலும் இங்கே சிதம்பர தலத்தை போலவே நடராஜருக்கு சபை அமைக்கப்பட்டு உள்ளது. அத்துடன் ஸ்படிகலிங்கமும் ரகசியமும் கொண்ட தலம் இது. ஸ்படிகலிங்கத்திற்கு தினமும் ஆறு அபிஷேகம் நடைபெறுகின்றன. நடராஜருக்கு வருடத்திற்கு ஆறு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. நடராஜரின் திருமேனியை உணர்த்தும் தத்துவங்கள் வியக்க வைக்கின்றன. நடராஜரின் திருபாதத்திலே பதினான்கு உலகம் உலோகங்கள் உலகங்களை உணர்த்தும் விதமாக பதினான்கு சதங்கங்கள் கொண்ட காப்பு அமைக்கப்பட்டுள்ளது. பிரணவம் தொடங்கி இறுதியாக உள்ள எண்பத்தி ஒன்னு பத மந்திரங்களை உணர்த்துகின்ற வகையிலே எண்பத்தி ஓரு சங்கிலி வளையங்கள் கொண்ட அரை ஞான் இடுப்பில் காட்சி தருகிறது. இருபத்தி எட்டு யுகங்கள் முடிந்து விட்டன என்பதை குறிக்கும் வகை இருபத்தி எட்டு எலும்பு மணிகளால் கோர்த்து கட்டப்பட்ட ஆரத்தை நடராஜ பெருமான் அணிந்துள்ளார். சிரசிலே மயிர்பீலி என்று ஒரு ஆபரணத்தை அணிந்துள்ளார். மீன் வடிவிலே கங்காதேவி இளம்பிறையும் ஓமத்த பூவும் வெள்ளெருக்கும் சூடியுள்ளார் நடராஜர். மேலும் சோடச கலையில் உணர்த்தும் விதமாக பதினாறு சடைகளை விரிய காட்சி தருகிறார் நடராஜர். திருவெண்காடு திருத்தலத்திலே புதன் பகவானையும் நடராஜ பெருமானையும் கண்ணார தரிசியுங்கள். கவலையெல்லாம் காணடித்து செய்து அருளை தரும் அற்புத திருத்தலம். மனக்குழப்பத்தை போக்கும் தலம், மன பிராந்தியை நீக்கும் தலம், அருமையான தலம். வாழ்க்கையில் ஒரு முறை அன்பர்கள் இந்த தலத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி எண்ணிலடங்கா நற்பலன்களை பெறலாம் என்பது ஆலயத்தினுடைய தீர்ப்பு. ஒரு முறை இந்த தலத்திற்கு சென்று திரும்பும் பொழுது மனம் லேசாகி பிரச்சனைகள் மாயமாகும் தன்மையை நீங்கள் உங்கள் நடப்பு வாழ்க்கையிலே உணரலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்கிறேன். ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ரணம் ருணம் சத்ரு என்ற ஆறாவது பகுதியை விவரித்து விளக்கமாக தகவல்களை பெற்று வருகிறோம். அதிலே இருக்கின்ற ஜோதிட அமைப்புகள், கிரகங்களுடைய சேர்க்கை, பாவங்களுடைய தீர்ப்பு. ஆறாம் அதிபர் பத்தாம் இடத்தினுடைய அதிபரோடு கூடி இருக்க சொந்த தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டு வழக்கு ஏற்படும். ஆறாம் அதிபர் பதினோராவது இடத்தினுடைய அதிபரோடு கூடி இருக்க மூத்த சகோதரர்களை முன்னிட்டு வழக்கை சந்திக்க வேண்டும் அல்லது இளைய மனைவி முன்னிட்டு வழக்குகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆறாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருக்க நீங்கள் வழக்குகளில் தோற்று போவீர்கள். மோசமான தசா புத்தி கோச்சாரங்கள் வழக்குகளில் இருந்தால் இன்னும் நிலைமை கடினமாகும். லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க ஆறாம் அதிபதி பலம் குறைந்திருக்க வழக்குகளால் வெற்றி பெறுவீர்கள். குரு ஆறாம் அதிபரையோ ஆறாவது வீட்டையோ சுபராய் இருந்து பார்க்க வழக்குகளில் வெற்றி பெறலாம். ஜாதகரை எவரும் வெல்ல முடியாது.
இப்பொழுது நோய் ஸ்தானத்திற்கு உரிய கிரக அமைப்புகள். ஆறாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருக்க ஜாதகர் அடிக்கடி நோய் வாய்ப்படுவார். சந்திரன் ஆறு எட்டில் நீச்சம் பெற்று இருக்க அடிக்கடி நோயால் பாதிக்கப்படுகின்ற உடல் அமைப்பை ஜாதகர் கொண்டிருப்பார். லக்னாதிபதி சந்திரனின் பலம் பெற வேண்டும். ஆறாம் அதிபர் பலம் குறைய வேண்டும். நோய் நொடி இன்றி ஜாதகர் ஆரோக்கியமாக வாழ்வார். ஆறாம் அதிபர் லக்னாதிபதியுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்க உடம்பில் காயம் அடிக்கடி ஏற்படும். லக்ன பாவ கிரகங்கள் நிறைய இருக்க உடலிலே தழும்பு ஏற்படும். லக்னத்திலே பாவ கிரகங்கள் இருந்தால் உடலிலே தழும்பு ஏற்படும் அமைப்பை ஜாதகர் பெறுவார். லக்னத்தில் செவ்வாய் நிற்க முகத்திலே தழும்பு இருக்கும். சூரியன் ஆறில் நிற்க உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், இருமல், வலிப்பு மூலம் கண் காய்ச்சல், சூரியன் பாதிக்கப்பட்டால் பார்வையிலும் குறைபாடு வரும். இதிலே சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து இதை பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழும் கேது புதன் சேர்க்கை. செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதன் கேதுவோடு சேர்ந்து உச்சம் பெறுகின்ற நிலை ஒன்று இருக்கிறது. வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ராசியை மாற்றும். அப்படி மாற்றும் பொழுது சில சமயங்களில் மற்ற கிரகங்களோடு இணைந்து பயணிக்கும். அவ்வாறு கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிக்கும் போது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அந்த வகையிலே புத்திகாரகனாக விளங்குகின்ற புதன் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தனது சொந்த ராசியான kanni ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த kanni ராசியிலே ஏற்கனவே நிழல் கிரகமாக கேது பயணித்து வருகிறார். இதனால் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் கன்னியிலே புதன் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கை நிகழ உள்ளது. அதுவும் இந்த சேர்க்கையானது சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழ உள்ளதா. அனைத்து ராசிகளிலும் இதனுடைய தாக்கமானது காணப்படும். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க கூடும். இப்படி அதிர்ஷ்டம் பிரகாசிப்பதா நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்பொழுது புதன் கேது சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். உங்கள் ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை பாருங்கள். முதலிலே kanni ராசி.
கன்னியா ராசியின் முதல் வீட்டிலே கித கேது புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதன் விளைவாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பெரிய நிதி நன்மைகள் பெறக்கூடும், வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், அதர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும், தொழில் ரீதியாக கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும், திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்கும், திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும், திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக தடையின்றி முடியும். dhanusu dhanusu ராசியின் பத்தாவது வீட்டிலே புதன் கேது சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடைய முழு ஆதரவை பெறுவார்கள். தொழில் அதிபர்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வணிகர்கள் வணிகம் விரிவடையும் வாய்ப்பு உள்ளது. முக்கியமாக தந்தையின் முழு ஆதரவு இக்காலத்தில் கிடைக்கும். இதனால் பல வெற்றிகளை பெறுவீர்கள். அடுத்தது மகரம். மகர ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே புதன் கேது சேர்க்கை நிகழ உள்ளது. இதன் விளைவாக அதிர்ஷ்டம் பிரகாசித்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் வெற்றிகளும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். சுபகாரியங்களில் அதிகமாக பங்கேற்பீர்கள். எப்பேற்பட்ட பெரிய வேலையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும் சூழ்நிலை உங்கள் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். முக்கியமாக பல நாள் ஆசைகள் இந்த காலகட்டத்திலே நிறைவேறும். அதனால் இந்த ராசியை சார்ந்தவர்கள் தயாராக இருந்து இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளை அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து. அன்பர்களுடைய தனி கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே ஆறு அற்புதமான பகுதிகள் இணைக்கப்பட்டுள்ளது. கணபதியினுடைய வாழ்த்து, பஞ்சாங்க சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார சிறுகுறிப்பு, ராசி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் சேர்த்து வழங்கப்படுவதா. இதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் கண்டிப்பாக பெறலாம். மேலும் கூடுதல் நன்மை பெற இதை இந்த பதிவுகளை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜோதிடம் உங்களுக்கு விளங்கும், ஜோதிடம் வழிகாட்டும் என்பதை கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதி கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டு பக்கத்திலே உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல் பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாம ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. மாலையில் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சி வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பு தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையில் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். எனினும் நீங்கள் வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காலையில் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடும். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் செயல்படுவீர்கள். தாய் வழி உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கடுமை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஆஞ்சநேயரை வழிபட நற்பலன்கள் கூடுதலாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காலையில் வழக்கமான பணிகளில் மட்டும் ஈடுபடும். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கடுமை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஆஞ்சநேயரை வழிபட நற்பலன்கள் கூடுதலாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்கு முக்காடுவை. சகோதரனிடம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். அவர்களோட மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்குமுக்காட வைக்கும். சகோதரன் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறி ஆகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவரோட மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கும். வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க வேண்டாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு thulam ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்று கருதினால் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். போட்டிகளை சமாளித்து இறுதியில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பலு அதிகரித்தாலும் கூட திறமையை கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபர்களிடம் பகிராதீர்கள்.
நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல், வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமைகளை கையாண்டு முடிப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையிட்டு அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களில் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களும் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும் கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை இன்றைய தினம் பார்க்கும் பொழுது எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பருடன் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெரு நெருடல்கள் வந்து நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளும் தாண்டி ஓரளவு லாபம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.